Rajinikanth sir சொல்லியிருந்தார், அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லியிருந்தார். அவரால் ஏதோ ரீசனால் வர முடியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில நடிகர்கள் வரேன்னு சொல்லி வர முடியாம போனதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கமலஹாசன் சார் வந்து நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், நீதி மய்யம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் தடாலடியா உள்ள வந்து இறங்கி எல்லாம் பண்ணியிருக்காரு. பண்ணினாலும் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு நம்ம கூடிய விஷயங்கள் மக்கள் மத்தியில ஒரு மெஜாரிட்டியா நிற்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எதிர்பார்ப்போட நிற்கக்கூடியவர் யாருன்னா நம்ம thalapathy vijay சார். இப்ப வந்து அவரை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கட்சிக்கு வருவாரா வருவாரான்னு எல்லாம் யோசிச்சுதான் வந்துட்டார், உள்ள இறங்கிட்டார், ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு கொடியை செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு மாநாட்டையும் நடத்தி சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காமிச்சிட்டார். அப்படிங்கும் போது இப்போ நம்ம ஒரு ஜென்ரலா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் ஒரு சாதகமான டைம் போயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.